இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். திமுகவில் குடியாத்தம் குமரன் என்கின்ற ஒரு ஈனப்பயல், ஒரு இழி பிறவி இருக்கிறான். அவன் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் ஒரு பதிவை முகநூல் பக்கத்திலே போட்டிருக்கிறான். இந்த குடியாத்தம் குமரன் எப்படிப்பட்ட ஒரு மோசமான பேர்வழி என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டே திமுக தலைமை அவன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அவனை பேசவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன் என்று சொன்னால், இந்த குடியாத்தம் குமரன் அவனுடைய தாயாரையே இழிவாகத்தான் பேசுவானாம், அவனுடைய தாயாரையே கெட்ட வார்த்தையில் தான் பேசுவானாம், அவனுடைய தாயாரையே மரியாதை இல்லாமல் அருவருக்கத்தக்க வகையில் ஆபாசமாகத்தான் திட்டுவானாம் என்று பலர் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது அது உண்மை என்று நினைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவனுடைய தாயாரை அவன் திட்டிக் கொள்ளலாம், என்ன வேண்டுமானாலும் பேசிக் கொள்ளலாம், அது அவனுடைய விருப்பம். ஆனால் இன்னொருவரின் தாயாரை பேசுவதற்கு அவனுக்கு என்ன உரிமை இருக்கிறது, என்ன யோகியதை இருக்கிறது, என்ன தகுதி இருக்கிறது? எவன் ஒருவன் தன்னுடைய தாயை உயர்வாக நினைக்கிறானோ அவன் மட்டும்தான் அடுத்தவருடைய தாயை அவதூறாக பேச மாட்டான், ஆபாசமாக விமர்சிக்க மாட்டான். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரையும் விமர்சிக்கலாம். அந்த விமர்சனம் நாகரிகத்திற்கு உட்பட்டு ஜனநாயக அடிப்படையில் இருக்க வேண்டும். ஆனால் ஜனநாயக நெறிமுறைகளை தாண்டி, நாகரிகத்தை தாண்டி, காட்டு மிராண்டிகள் காலத்திலே மனிதர்கள் அம்மணமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்களே, அதை போல இன்றைக்கு நாட்டுக்குள்ளேயே அம்மணமாக திரிகின்ற ஒரு அயோக்கிய பயல் இந்த குடியாத்தம் குமரன். இவன் இன்னும் காட்டு மிராண்டிகள் காலத்திலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நான் திமுக தலைமைக்கு கேட்பதெல்லாம், நடிகை கஸ்தூரி திமுக அரசின் மீது விமர்சனத்தை வைத்தார் என்பதற்காக அவரை ஹைதராபாத் வரை துரத்தி சென்று கைது செய்த தமிழக காவல்துறை இப்படி ஆபாசமான பதிவுகளை போட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த குடியாத்தம் குமரனை ஏன் நடமாட விட்டுக் கொண்டிருக்கிறார்கள்? ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் காவல்துறையில் பணியாற்றுகின்ற பெண்களை தவறாக பேசிவிட்டார் என்று அவர் மீது கஞ்சா வழக்கு உள்ளிட்ட பல வழக்குகளை போட்டு தொடர்ந்து வழக்கு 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 என்றே போட்டு அவரை ஜாமீனில் கூட வெளிவர முடியாத அளவிற்கு அவரை கைது செய்து சிறையில் அடைத்த இந்த திமுக அரசு, அதுவும் நீதிமன்றமே தலையிட்டு தான் இவர் மீது எதற்கு இத்தனை வழக்குகள், இவர் என்ன செய்தார் என்றெல்லாம் நீதிமன்றம் தமிழக அரசுக்கு கண்டனம் தெரிவித்த பிறகுதான் சவுக்கு சங்கர் மீது வழக்கு போடுவதையே திமுக அரசு நிறுத்தியது.
ஆனால் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களை மற்றவர்களை ஆபாசமாக பேசுவதற்கும் அருவருக்கத்தக்க வகையில் விமர்சிப்பதற்கும் தவறாக பேசுவதற்கும் விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வேடிக்கை பார்ப்பது மட்டுமல்ல, அதிலே அவர்கள் சுகம் காண்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள் இப்படிப்பட்ட மோசமான பிறவிகளை. இந்த குடியாத்தம் குமரன் நான் வன்னியர் சமூகத்திலே பிறந்தவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். எந்த வன்னியரும் இன்னொருடைய தாயை தவறாக பேச மாட்டார்கள். இவன் வன்னியர் என்று சொல்லிக்கொண்டு, நான் வன்னியர் சமூகத்திலே பிறந்தேன் என்று சொல்லிக்கொண்டு சத்திரிய குல தர்மத்தையே மீறுகின்ற ஒரு அயோக்கிய பயல், நாதாரி பயல். அதனால்தான் இவன் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றியும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயாவை பற்றியும் இல்லாத பொல்லாத பொய்களை எல்லாம் பேசிக்கொண்டு ஆபாசமாக பேசிக்கொண்டு திரிகிறான். அவர்கள் கட்சியின் பொது செயலாளராக இருக்கின்ற துரை முருகன் அவர்களையும் அவருடைய மகன் கதிர் ஆனந்த் அவர்களையும் தவறாக விமர்சனம் செய்தான். அவர்கள் சொத்து சேர்த்து விட்டார்கள் என்றெல்லாம் விமர்சனம் செய்து திமுகவை விட்டே நீக்கப்பட்டான். இவன் தன்னை வன்னியர் என்று சொல்லிக்கொண்டு வன்னியர்களுக்கு எதிராக பேசுவதை மட்டுமே தன்னுடைய வாழ்நாள் கடமையாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த ஈன பிறவிக்கெல்லாம் வன்னியர் என்று சொல்வதற்கே எந்த தகுதியும் யோக்கியதையும் கிடையாது. இவன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி, டாக்டர் ஐயாவை பற்றி அவதூறாக ஆபாசமாக பேசினாலும் கூட இவனையோ இவனுடைய தாயாரையோ ஆபாசமாக பேசக்கூடாது என்று இன்றைக்கும் நாகரீகமாகத்தான் நாங்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறோம். இவன் போட்ட அந்த பதிவில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைஞர்கள் குடியாத்தம் குமரனுக்கு நினைவு திறன் குறைந்து விட்டது, அவன் வெண்டைக்காயை சப்பினால் நன்றாக இருக்கும் என்றெல்லாம் பலர் பதிவு போட்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர்கள் வெண்டைக்காயை தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இவன் வந்து சப்பி விடுவான், அந்த அளவிற்கு ஒரு ஈனப்பிறவிதான், அந்த அளவிற்கு ஒரு இழி பிறவிதான் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனாலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைஞர்களுக்கு நான் சொல்வது என்னவென்றால், அவன் எப்படி பேசினாலும் நாம் ஜனநாயக அடிப்படையில் தான் அவனுக்கு பதில் கொடுக்க வேண்டும். நாம் நாகரீகமாகவே பேசுவோம். அவனைப் போல அநாகரீகமாக பேசுகின்ற மோசமான பேர்வழிகளாக நாம் என்றைக்கும் இருந்ததில்லை, இனியும் இருக்கப் போவதில்லை. அவன் நக்கி குடிக்கின்ற ஈன பிறவி, அவன் நாயினும் கீழாக நக்கி குடிப்பதற்கும் தயாராக இருக்கின்ற அயோக்கிய பயல். ஆகவே அவனை பற்றியெல்லாம் தொடர்ந்து நாம் பேசுவது கூட வீண் வேலை என்று நினைக்கிறேன். இனியாவது குடியாத்தம் குமரன் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும், இல்லையேல் நாங்கள் திருத்தி விடுவோம் என எச்சரிக்கையோடு உங்களை மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.